வழக்கறிஞர்கள் இரவு நேரத்தில் காவல் நிலையம் சென்ற பிறகு இல்லை இவங்க ரெண்டு பேரும் என்ன விஷயம்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க ஒரு சென்னை மாநகரத்தில் ஆணையராக இருக்கக்கூடிய திரு அருண் அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செல்வ அவர்களோடு சேர்ந்து கொண்டு சவுக்கு ஊடகத்தை முடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்னை மாநகர காவல் ஆணையாளர் திரு அருண் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என் மீது பல்வேறு பொய் வழக்குகள் போடப்பட்டன இரண்டு முறை குண்டர் சட்டத்தில் நான் அடைக்கப்பட்டேன் என் வீட்டில் கழிவு நீரும் மனித மலமும் ஊற்றப்பட்டது அதன் பிறகு மிகுந்த போராட்டங்களுக்கு இடையே மீண்டும் இந்த சேனலை சவுக்கு மீடியாவை தொடங்கி நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் இத்தகைய ஒரு சூழ்நிலையில் சூழலில் என்னுடைய சேனலில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கேமராமேன் திரு ஜெயப்பிரகாஷ் மற்றும் விஷுவல் எடிட்டர் திரு சத்தியமூர்த்தி ஆகியோர் நேற்று இரவு பதினொன்றரை மணிக்கு அவர்கள் வீட்டுக்கு கேகே நகர் காவல் நிலையம் மற்றும் விஃபை திருமங்கலம் திருமங்கலம் காவல் நிலையத்திலிருந்து வந்த காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் அவர்களது இரண்டு இருசக்கர வாகனத்தோடு அழைத்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர் விஃபை திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜெயபிரகாஷ் அழைச்சிட்டு போயிருக்காங்க கே கே நகருக்கு திரு சத்யமூர்த்தி அவர்களை அழைத்து செல்கின்றனர் என்ன அஃபன்ஸ் என்று கேட்டபோது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டினார் என்று விஃபை திருமங்கலம் காவல் நிலையத்தில் சொல்கின்றனர் உங்களை போன்ற ஒரு கேமராமேன் தான் ஜெயப்பிரகாஷ் ஒரு ஊடகத்தில் போது ஒரு விஷ ஒரு வீடியோ கேமராமேனாக போது அந்த ஊடகத்தில் பேசுகிற விஷயங்களுக்கு கேமராமேனும் விஷுவல் எடிட்டரும் எந்த வகையில் பொறுப்பாக முடியும் என்பது கேமராமேன்களான உங்களுக்கு நன்றாக தெரியும் நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஜெயபிரகாஷை ஜெயபிரகாஷையும் திரு சத்யமூர்த்தி விஷுவல் எடிட்டரையும் கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வைத்திருக்கிறார்கள் வழக்கறிஞர்கள் இரவு நேரத்தில் காவல் நிலையம் சென்ற பிறகு இல்லை இவங்க ரெண்டு பேரும் ட்ரா என்ன விஷயம்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க என்ன விஷயங்கள்னு கேட்டால் ஜெயபிரகாஷ் கிட்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி டி நகரில் ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு போன ஒரு ஃபுட்டேஜை காட்டுறாங்க அப்படியே இருந்தாலும் ஃபைன் போட்டேங்க அவர் போறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன அண்டு இருசக்கர வாகனங்களை ஹெல்மெட் அணியாமல் சென்றதற்காக இரவு வீட்டுக்கு சென்று ஒரு இரண்டு உதவி ஆணையர்கள் தலைமையில் போய் அவங்களோட இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்வதற்கான தேவை என்ன நான் வந்து இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கு கழிவுநீர் வழங்க வழங்கிய விவகாரத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது அதில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தை நான் அணுகி அந்த வழக்கு இன்று மதியம் இரண்டேகால் மணிக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது இத்தகைய சூழ்நிலையில் என்னோட அலுவலகத்தில் பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் மற்றும் சத்தியமூர்த்தி விஷுவல் எடிட்டர் சத்தியமூர்த்தி ஆகியோரோட வீட்டுக்கு சென்று அவர்களது குடும்பத்தினரை அச்சுறுத்தி அந்த இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்துட்டு இப்போ ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்காங்க பைக்கு கொடுங்கன்னு கேட்டு சரி போனாங்க நீங்கள் அவங்களே வந்து இந்த டிராஃபிக் அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க ஃபைனை கட்டிவிட்டு அவங்க வண்டி எடுத்துகிட்டு வரலாம் ஆனால் ஐயா அவர் வெயிட் பண்ணுங்கன்னு இப்போது இந்த தருணத்தில் ஜெயபிரகாஷும் திரு சத்யமூர்த்தி அவர்களும் திருமங்கலம் காவல் நிலையத்திலும் கே கே நகர் காவல் நிலையத்திலும் இந்த தருணத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள் இது போல நான் தொடர்ந்து ஊடகப்பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும் ஒரு சென்னை மாநகரத்தில் ஆணையராக இருக்கக்கூடிய திரு அருண் அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக செல்வப்பிருந்தை அவர்களோடு சேர்ந்து கொண்டு ஒரு ஊடக நிறுவனம் ஊடக நிறுவனத்தில் தொழில்நுட்ப பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரியாளர்களை இப்படி துன்புறுத்துவது வீட்டில் உங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு நீங்கள் எல்லோரும் ஒரு நிறுவனத்தில் கே ஒரு வீடியோ கேமரா மேலே வேலை செய்கிறீங்க உங்கள் வீட்டுக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து நீ ரெண்டு வருஷம் முன்னாடி ஹெல்மெட் போடாமல் போனேன்னு பைக்கை தூக்கிட்டு போனால் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்படி அஞ்சுவார்கள் இன்னொன்று உங்களுக்கு தெரியும் ஹெல்மெட் போடுறதுக்காக தான் போலீஸ் வீட்டுக்கு வராங்கன்ட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க உங்களை என்ன நினைப்பார்கள் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் உங்களை தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்ற அனுமதிப்பார்களா ஸோ ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி அப்பட்டமான துஷ்பிரயோகத்தை செய்து கொண்டிருக்கிறார் இதை இந்த தமிழக அரசின் பொம்மை முதல்வர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் எஸ்டாப்ளிஷ் பண்ண போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டின்னு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க காவல்துறையில் உயர் அதிகாரிகள் மீது புகார் தெரிவிக்க வேண்டும் என்றால் உள்துறை செயலாளர் வந்து உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஏற்படுத்தப்பட்ட கமிட்டி அது உள்துறை செயலாளர் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டியோட சேர்மனாக இருப்பார் அதோட மெம்பர்ஸ் வந்து ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் அண்ட் அடிஷனல் டிஜிபி லாண்ட் இருப்பாங்க அண்ட் ஹோம் செக்ரட்டரியோட சேர்பர்சன் ஆஃப் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டின்ற அவரோட கெப்பாசிட்டியில் உள்துறை செயலாளரிடம் நேரடியாக வந்து புகார் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று வந்தேன் உயர்நீதிமன்றத்தில் அலுவல் ரீதியாக உள்துறை செயலாளர் அவர்கள் உயர்நீதிமன்றம் சென்றிருப்பதால் இன்று ஒரு சார்பு செயலர் அவர்களிடம் இந்த புகாரை நான் நேரடியாக அழைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்னங்க இல்லை நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் இது ஒரு ஸ்டாச்சூட்ரி பங்கு செல்வ கணபதி என்ற துணை செயலாளர் நான் இதை உள்துறை செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன் அவங்க வந்து இந்த ஸ்டாச்சுட்ரி பாடின்றதுனால அவங்க இதுக்கு மேலே க கண்டக்ட் பண்ணியே ஆகணும் இதை மற்ற புகார்களைப் போல இதை வாங்கி ஓரம் வைப்பதற்கு முடியாது